வணக்கம். எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய அருங்காட்சியகம், அதாவது மியூசியத்துக்கு போகணும் அப்படின்னு நான் என்னை பேச அழைக்கிறவங்ககிட்ட கேட்டுக்கிடுவேன். நான் அங்கே பேசுகிறதோட ஒரு நாள் எனக்கு டைம் கொடுங்க, நான் போயிட்டு வரணும் அப்படின்னு கேட்பேன். கூட யாராவது அனுப்பிவிடுங்கன்னு கேட்பேன். இந்தோனேஷியாவுக்கு என்ன அழைச்ச போது நான் அவங்ககிட்ட வச்ச ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு நான் பாலித்தீவுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு. அதே போல் அவங்க ஏற்பாடு பண்ணி ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுத்தாங்க. நான் அங்கே போய் ஒரு நாள் இரவு தங்கி பாலித்தீவில் மணிமேகலை கோயிலையும் பார்த்துட்டு வந்தேன். சரி, இருக்கட்டும். இப்போ லண்டன் போயிருந்தபோது நான் போயிருந்த இடம் என்னன்னா, இப்போ பிரிட்டிஷ் மியூசியத்துக்கு போயிட்டு இருக்கோம். பிரிட்டிஷ்க்கு வந்திருக்கிறோம் மியூசியத்துக்கு. பிரிட்டிஷ் மியூசியத்துக்கு போயிருக்கேன். நண்பர் பாஸ்கர் தான் அன்னைக்கு என்னை அழைச்சிட்டு போனார். அதாவது நான் ஊருக்கு புறப்படுற அன்னைக்கு காலையில் பிரிட்டிஷ் மியூசியத்துக்கு போனோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா, லண்டனில் மையப்பகுதியில் ப்ளூம்ஸ்பெரி பகுதியில் கிரேட் ரசல் ஸ்ட்ரீட்டில் அது இருக்குது. நாங்கள் புறப்பட்டு போகிறப்பயே முதல்ல புக் பண்ணிட்டு தான் போனோம். இது என்ன ஆச்சரியம் பாருங்க. வழக்கமாக நம்மெல்லாம் இப்போ பொருட்காட்சிக்கு போனோம்னா பெருங்கூட்டமாக இருக்காது, பொழுதுபோக்குற இடம். இது வந்து என்ன அருங்காட்சியகம்னா அரிய பொருள்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடமா இருக்கும். இப்போ நம்ம madurai யில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமலை நாயக்கர் மஹாலில் ஒரு அருங்காட்சியகம் இருக்குது, காந்தி மியூசியத்தில் ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அதுபோல் இங்கே இந்த அருங்காட்சியகத்துக்குள்ளே போகிறோம். பதிவு பண்ணிக்கிட்டு பெரிய கூட்டம் நாங்கள் போகிறதுக்குள்ளே வந்துருச்சு. என்ன காரணம் அப்படிங்கிறப்ப அவர் சொன்னார், பாஸ்கரன் சொன்னார், எல்லாரையும் மொத்தமாக உள்ளே விட்டுட்டா திரும்ப வர்றதுக்கு போகிறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இப்போ எவ்வளோ பேர் வெளியே வர்றாங்களோ அதுக்கு ஏற்றபடி உள்ளே அனுப்புகிறாங்க அப்படின்னாரு. நல்ல அதிகாலை நேரம், சூரிய வெளிச்சம் பிரமாதமாக இருந்தது. அந்த இதில் வரிசையில் நின்று அப்படியே உள்ளே போனோம். அந்த கட்டடத்தோட அமைப்பே அழகாக இருக்குதுங்க. அந்த பில்லட்ஸ் பார்த்தீங்கன்னா, இதை நான் எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா, அமெரிக்காவில் வாஷிங்டனில் ஒரு பிரம்மாண்டமான ஆப்ரஹாம் லிங்கனுடைய சிலை ஒரு சலவைக்கல்ல வைக்கப்பட்டிருக்கும். அந்த பில்லட்ஸ் எப்படி இருக்கோ அதே போலவே இந்த இந்த பில்லட்ஸ் நல்லா சொன்னால் இதை பார்த்து தான் அமெரிக்காவில் கூட கட்டியிருக்கணும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரீஸ், ரோமானிய, எகிப்திய அந்த பழைய பிரமிடுகள் தொடங்கி அவர்களுடைய நாகரீகம் வரைக்கும் அத்தனை இருக்குது. நாம் அதுக்குள்ளே நுழையிற போதே எகிப்து பிரமிடுகளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அதோடு மட்டும் இல்லை, அந்த மம்மிகள் அது எப்படி பதப்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கு மேலே என்னென்ன இதுகள் வச்சுருக்காங்க, அவங்க பயன்படுத்துகிற பொருள்கள் என்ன, அந்த ஓவியங்கள், அந்த சிற்பங்கள் அவ்வளவு அவ்வளவு அழகாக இருக்குதுங்க. உள்ளே போக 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 பார்த்த பொருள் எதுவுமே கிபி கிடையாது, எல்லாமே கிபு தான். இப்போ இந்த சலவைக்கல்ல எல்லாமே சலவைக்கல்ல இருக்குது.
அதில் அபூர்வமான ஸ்பிங்ஸ், மனித தலையும் சிங்க உடலும் கொண்டதாக இருக்கக்கூடிய அதை ஒன்று அங்கே வச்சுருக்கிறாங்க. அப்புறம் உள்ளே போய் ஒவ்வொரு பகுதியாக பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்போ நான் பாஸ்கரன்ட்ட கேட்டேன், ஆசியா பற்றிய செய்திகள் எதுவும் இல்லையான்னு. அது இருக்கு, வாங்க போவோம் அப்படின்னு போனோடனே இப்படி உள்ளே நுழைஞ்சாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே ஈர்த்த சிலை எதுங்கிற பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் நடராஜருடைய சிலை இருக்குது. குஞ்சித பாதம்னு சொல்லிய திருவடி தூக்கிய படலம்னு போட்டிருக்கு. இது சிதம்பரத்துலேருந்து கொண்டு வந்தது. இவர் இங்கே தான் இருக்கார், என்ன விசா பாஸ்போர்ட்லாம் இல்லாமல் இருக்கிறார். எதுன்னு பார்த்தா நடராஜருடைய சிலைங்க. ஆமாம், நம்ம சிதம்பரத்துல தான் அங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அப்படி திரும்பின உடனே புனித்த உருவமும் பொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவளமுல் மேலியில் பால்வெண்ணீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தைங்கிற அப்பர் சுவாமிகளுடைய தேவார பாடல் தமிழில் எழுதியிருக்குதுங்க. பிரிட்டிஷ் மியூசியம் போனால் பார்க்க வந்துடாதீங்க. இந்த அருங்காட்சியகத்தில் திருமங்கையாழ்வாருடைய சிலை இருக்குதுங்க, அது இருக்குது, வளரி இருக்குது, நம்முடைய தெய்வங்களுடைய சிலைகள் எல்லாமே இருக்குது. பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. நடராஜர் எப்படி வந்தாருன்னு அப்படி அந்த குஞ்சித பாதமாக காலம் தூக்கி ஆடுற அந்த அழகு அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த பகுதியை சுற்றிக்கிட்டு வர்ற போது நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்கேன். அதான் இவர்கள் சூரியன் மறையாத சாம்ராஜ்யத்தை ஆண்டவர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அங்கு கிடைத்த பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே சேர்த்தாங்க. இதை முதல்ல இதை உருவாக்குனவர் வந்து யாருன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணுல சர் ஹான்ஸ் ஸ்லோயின் என்கின்ற ஐரிஷ் மருத்துவர் தான் இது என்ன பண்றாரு, மிகப்பெரிய கோடீஸ்வர வீட்டு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. அதனால அவருக்கு பெரும் செல்வம் கிடைச்ச உடனே அரிய பொருள்கள் எல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கிறார். அதுல பல உடையவும் உடஞ்சும் உடஞ்சும் போயிருது, பாதுகாக்க முடியல. உடனே என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த ஹென்றி அப்போது ஆண்டு கொண்டிருந்த மன்னர்கிட்ட இவர் அவ்வளவையும் கொடுத்து பெரும் பணம் வாங்கிட்டார். அவர் தான் அந்த மியூசியத்தை நிறுவியிருக்கார். இந்த மியூசியத்தினுடைய இந்த அழகெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா இது பல ஆங்கில படங்கள்லையும் காட்டப்பட்டிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முழுக்க பார்த்துட்டு வரதா இருந்தால் ரெண்டு நாளாவது ஆகும். ஆனால் அன்றைக்கி மத்தியானம் ஃப்ளைட் எனக்கு இருந்ததுனால நான் ஓரளவு பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் வந்து எங்கே போய் சாப்பிட்லான்னு கேட்டோன்னா அங்கே ஒரு செட்டிநாடு மெஸ் இருந்துச்சுங்க. ஆச்சரியத்திலே ஆச்சரியம், லண்டனில் செட்டிநாடு மெஸ்ஸு. நம்மவங்க தான் இருக்காங்க, பரம் பரமக்குடி ஆளுங்க, madurai ஆட்கள் தான் இருந்தாங்க, பட்டுக்கோட்டை ஆட்கள்.
ஒரு அருமையான சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து மத்தியானத்துக்கு மேலே ஃப்ளைட்டை பிடிச்சி நான் சென்னையை நோக்கி பயணப்பட்டேன். இந்த மறக்க முடியாமல் நாம் சில விஷயங்களை நினைவில் வச்சுருப்போம். அப்படியான இடங்களில் ஒன்றாக அந்த பிரிட்டிஷ் மியூசியம் இருந்தது. நம்மை ஆண்டவர்கள் தான் அவர்கள் ஆண்ட பகுதியில் இருந்த அரிய பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைச்சா குழந்தைகளோடு போய் அந்த மியூசியத்தை ஒரு முறை பார்த்துட்டு வரணும். பிரிட்டிஷ் மியூசியம் ஒரு அற்புதமான கலைக்கூடம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலோடு சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.